ஏ ஆர் ரஹ்மானின் marakkuma nenjam இசை நிகழ்ச்சியின் தவறான நிர்வாகத்திற்காக ஏசிடிசி ஐம்பதாயிரம் இழப்பீடு வழங்க சென்னை நுகர்வோர் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. கே ஆர் அர்ஜுன் தாக்கல் செய்த மனுவில் A C T C event, Big Tree Entertainment மற்றும் ஏ ஆர் ரஹ்மான் ஆகியோர் இந்த நிகழ்வை அலட்சியமாகவும் நியாயமற்ற முறையில் நடத்தியதாக குற்றம் சாட்டியுள்ளார். ஆகஸ்ட் பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெற இருந்த இந்த நிகழ்வு பின்னர் செப்டம்பர் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு ஒத்திவைக்கப்பட்டது. நிறுவனம் நிகழ்வை ஏற்பாடு செய்வதில் குளறுபடி நடந்ததால் வாடிக்கையாளர்களுக்கு சிரமங்கள் ஏற்பட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். அவர் பத்தாயிரம் ரூபாய்க்கு டிக்கெட் வாங்கியுள்ளார். மேலும் பார்க்கிங் வசதி சரியாக இல்லாததால் கிழக்கு கடற்கரை சாலையில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு கடுமையான போக்குவரத்து பாதிப்பும் ஏற்பட்டது. மோசமான வானிலை காரணமாக ஆகஸ்ட் பனிரெண்டு அன்று திட்டமிட்டபடி நிகழ்வை நடத்த முடியாமல் கடைசி நேரத்தில் நிகழ்வு ரத்து செய்யப்பட்டது. இதனால் மக்களுக்கு பண இழப்பு, கடுமையான மன உளைச்சல் ஏற்படுவதாக மனுவில் கூறப்பட்டுள்ளது. இதனால் பலர் நிகழ்ச்சியை காணாமல் வீடு திரும்பினர். தவறான நிர்வாகம் மற்றும் மன உளைச்சலுக்கு புகார்தாரருக்கு இழப்பீடாக ஐம்பதாயிரம் மற்றும் வழக்கு செலவுக்காக ஐயாயிரம் இரண்டு மாதங்களுக்குள் வழங்க ஆணையம் ஏசிடிசி உத்தரவிட்டது. பிக்ட்ரி என்டர்டைன்மெண்ட் மற்றும் திரு ஏ ஆர் ரஹ்மான் ஆகியோர் மீதான புகார் தள்ளுபடி செய்யப்பட்டது.